இதுல ஆர்டின் வேற.
நாளைக்கு காலையில.
எனக்கு தெரியும், என்னடா சந்தோஷமா இருந்தியான்னு அப்பாவும் அம்மாவும் கேட்டாங்கன்னா சந்தோஷமா இருந்தான்னு தானே சொல்லணும்.
Thanks அகில்.
நேத்து நான் உன்கிட்ட ஒரு பெட்டி தந்தேனே, அதுல நெக்லஸ் செட் இருக்கு.
ஏய், என்ன இடிச்சு தள்ளிடுற போல இருக்கே.
சாரி அறிவு, மாமாக்கு காஃபி கொடுக்கணும்ல, அதே யோசனையில வந்துட்டேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சும்மா ஜாலியா வரியே, என்ன ஆக்ஷன் ரிப்ளேவா? பாரா. பாரதி அவன் அழகுல கொஞ்சம் கொடுத்திருக்கான் போல.
கேலி பண்ணாத அறிவு, போ.
கேலிலாம் பண்ணல. ஒரு பொண்ணுக்கான பரிபூர்ண அழகு உனக்குள்ள வந்தாச்சு. இந்த மகிழ்ச்சியும் அழகும் உனக்குள்ள இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிறக்க போற குழந்தையும் அழகாவும் சிறப்பாவும் இருக்கும்.
நீ என்ன திட்டு வாங்க வைக்காம விட மாட்ட. நான் போய் வேலையை பாக்குறேன்.
ஏய் இரு இரு இரு, எனக்கு ஒண்ணு தோணுது. இந்த காம்படிஷன்ல நீ தான் டைட்டில் வின் பண்ண போற.
என்ன காம்படிஷன்?
இந்த வீட்டோட ஆண் வாரிசுகளோட முதல் பேரனோ பேத்தியோ பெத்து கொடுக்கிற போட்டி. அதுல நீ தான் வின் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒரு சௌந்தர்யா வரவுக்கான ஒளி இப்பவே உன் முகத்துல தெரியுது.
அஞ்சலி, என்னம்மா நீயும் அகிலனும் சந்தோஷமா இருந்தீங்கல்ல?
இருந்தோம் அத்தை.
ஆ, இத பாரு, இந்த குடும்பத்துக்கான முதல் வாரிச நீ தான் பெத்து கொடுப்பேன்னு நம்புறேன். என்னம்மா?
ஆ, நிச்சயமா அத்தை.
ஆ, வேணும்னா ஜாலியா ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்களே. ஆ, அன்னைக்கு அகிலன் சொல்லிட்டு இருந்தானே.
இந்த பேச்சுவார்த்தையே உனக்காக தான். நான் வேணா இப்போ ஒரு கவுண்டர் கொடுக்குறேன் பாரு.
ஏய் அம்மா தாயே, ஆளை விடு, நான் போய் வேலையை பாக்குறேன்ப்பா.
ஏய்,
அதாவது எங்க போறீங்க? மலேசியா எல்லாம் போக வேண்டாம், நியூசிலாந்துக்கு போயிட்டு வாங்க. அங்க போனா நல்ல ஜாலியா ஒரு மாசத்துக்கு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
ஆ.
இப்ப எதுக்கு சிரிக்கிற?
குங்குமம் பூவு அசுத்துற எச்ச இலையில நெய் தடவி எதிர் வீட்டு வாசல்ல எரியற மாதிரி செம்ம ஐடியா.
கடுப்பை கிளப்பாத, நானே செம எரிச்சல்ல இருக்கேன்.
இந்த எரிச்சல் கோவமா மாறும்ல, அப்ப விடிவு கிடைக்கும்டா.
ஏய் போயிட அறிவு.
என்னங்க நீங்க தனியா சிரிச்சுக்கிட்டு வரீங்க?
இன்னைக்கு உன் மூத்த புள்ள தலகால் புரியாம இருக்கிறான்.
இத பாருங்க, ஒண்ணு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க, இல்ல தயவு செஞ்சு சிரிக்காதீங்க.
சொல்றேன், பாரதி ஃபோன் பண்ணி இன்னைக்கு வந்திருக்கிற கேசஸ் எல்லாம் நாளைக்கு வர சொல்லுங்க, இன்னைக்கு நான் டயர்டா இருக்கேன், ஹாஸ்பிட்டலுக்கு லீவுன்னு சொல்றான். ஹாஸ்பிட்டல்னு நினைச்சு எனக்கு ஃபோன் பண்ணிட்டாமா. டேய் நான் அப்பா பேசுறேன்டான்னு சொன்னேன், டப்புன்னு போனை கட் பண்ணிட்டான்.
இதுல இவ்ளோ சிரிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையேங்க.
எப்ப பார்த்தாலும் இப்படி கஞ்சி போட்டு அயன் பண்ண சாரி மாதிரி ஸ்டிஃபா இருக்காத, கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஃப்ரீ ஆயிரு. ஒரு உண்மை சொல்லட்டுமா, இன்னைக்கு தான் இந்த வீட்டுக்கு விமோசனமே வந்திருக்கு. நம்ம ரெண்டு பசங்களும் அவங்க பர்சனல் லைஃப ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஃபர்ஸ்ட்ல இருந்தே அஞ்சலி கிட்ட இந்த கண்டிப்போட இருந்திருக்கலாம்.
சரி விடு, எது எது எப்பப்ப நடக்கணுமோ அது அது அப்பப்ப நடந்தே தீரும். ம்.
அஞ்சலி சந்தோஷமா இருந்தேன்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப நிம்மதியா இருந்துச்சுங்க.
ஆ சௌந்தர்யா, இன்னைக்கு பாரதி கேட்ட லீவை கொடுத்துடலான்ட்டு இருக்கேன்.
என்னங்க இது உளறீங்க? நீங்க எப்படிங்க அவனுக்கு லீவ் கொடுக்க முடியும்?
இல்லம்மா, இன்னைக்கு ஹாலிடேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு வீட்ல ஒரு கெடா விட்டு அரேஞ்ச் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
பா, good morning.
Very good morning.
சித்தி குட் மார்னிங். சுக்குமல்லி காஃபி ஸ்பெஷலா நானே போட்டேன்.
ம். அறிவு, நீ ஒரு வேலை பண்ணு. இன்னைக்கு மட்டன் சூப்பு, மட்டன் கோலா உருண்டை, மட்டன் முருங்கைக்கீரை குழம்பு, மட்டன் சுக்கான்னு சும்மா மட்டன் ஐட்டமாவே பண்ணி தள்ளிடு. ஓகே?
இப்ப எதுக்காக இந்த மட்டன் மேலான்னு தெரிஞ்சுக்கலாமா?
விஷயம் இருக்கு. இன்னைக்கு இந்த வீட்டு மாப்பிள்ளைகளுக்கு, அதான் என் செல்ல பசங்களுக்கு, பாரதிக்கும் அகிலுக்கும் விருந்து.
சூப்பர்ப்பா. சித்தி, உங்களுக்கு ஏதாவது விருப்ப உணவுகள்?
இல்ல எனக்கு வேண்டாம்.
அறிவு, மல்லிகாக்காவை கடைக்கு அனுப்பிடாத. அவங்க போனா கடைக்காரர் ஏமாத்திடுவாரு. சரியான மட்டன் பீசஸே போடுறது இல்ல. அதனால நீயே போ.
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அஞ்சலியையும் கண்ணம்மாவையும் கிச்சன் பக்கமே விட்டுறாத. எல்லா வேலையும் நீயே செய், சரியா? அவங்களுக்கு மட்டும் லீவ் கொடுத்துரு.
ஆமா, அஞ்சலி கிச்சனுக்குள்ள வரதே சும்மா மேஸ்திரி வேலை பார்க்கதான். கண்ணம்மாவுக்கு வேணா லீவ் கொடுத்துடலாம்.
ஆமா, இப்ப ஏன் சிரிக்கிற?
இல்ல, ஏன் மருமக உங்க மருமக அப்படின்னு ஆயிடுச்சு. அஞ்சலி சந்தோஷமா இருந்தா எனக்கு பிடிச்சிருக்கு, அவ சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
மொத்தத்துல யாரையும் கைவிடல, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமா ஆமா ஆமா. இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி அஞ்சலி நடந்துக்கிட்டதுனால அவளுக்கு பல சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்.
சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்?
கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. அது இந்த மட்டன் கோலா உருண்டை மாதிரி சாதாரண விஷயம் இல்லைங்க.
சரி சரி, நீ கொடுக்கும்போதே நான் பாத்துக்கிறேன்.
பாருங்க பாருங்க.
ஆ அறிவு, நீ கடைக்காரரை பார்த்துட்டு வா.
ம் ம் சரிப்பா.
ஆ, முக்கியமான விஷயம், மட்டனை மறக்காம வாங்கிட்டு வா.
ஓகேப்பா.
மல்லிகாக்கா, காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டு புளி ஊற வைங்க.
அம்மா. சரிங்கம்மா.
காய்கறி எல்லாம் மூட்டை கட்டி வைங்க. இன்னைக்கு நான்வெஜ் மட்டன் மேலா. இன்னைக்கு எல்லாமே மட்டன் தான்.
நீ எங்க பேக் எடுத்துட்டு கிளம்புற?
கறி கடைக்குதா? நானே போய் வாங்கிட்டு வரணும்னு வேணாப்பாவோட உத்தரவு.
அதுக்கு அவசியம் இல்ல அறிவு. ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா கறிக்கடைக்காரரே நல்ல கறியா எடுத்துட்டு வருவாரு.
இல்ல கண்ணம்மா, நான் அதிகமா வெளியில போறது இல்லையா, அதனால ஒரே சிறைச்சாலையில இருக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் இல்லாம நானும் நாலு மனுஷங்களை பார்த்தா நல்லா இருக்கும்ல.
போயிட்டு வா.
அந்த பருப்பை இறக்கி வச்சுட்டேன், அதான் இன்னைக்கு பருப்புக்கு வேலை இல்லைன்னு ஆயிடுச்சு.
பாதி வெந்துருச்சு, அதை இறக்கி வைக்க முடியாதுல்ல. வேக வச்சுட்டு வேற ஏதாவது பண்ணிக்கலாம்.
சரி கண்ணம்மா, நான் போய் கறி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்
அம்மா, இந்த ரசத்துக்கு மட்டும் கொஞ்சம் அரைச்சி வைங்க, நான் போய் குப்பையை கொட்டிட்டு வந்துடுறேன்.
ம்.
கண்ணம்மா, நான் இன்னைக்கு லீவு, நீயும் இன்னைக்கு லீவ் போட்டுரு. நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு முழுசா லவ்ஸ் பண்ணிட்டே இருக்கோம்.
அடுப்புல ஒண்ணு வச்சா கவனம் முழுக்க இங்க இருக்கணும்.
பொங்கிடுச்சா? Thanks Nimmi.
என்ன பகல் கனவா?
கிடைக்காத ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குல்ல, அதான் கண்ணு மூடாமையே கனவு காண்றா.
ஓ, புள்ள கனவா? இந்த குடும்பத்துக்கு முதல் வாரிச பெத்து கொடுக்கலான்னு பாக்குற.
உள்ள பெக்கிறது என்ன, ஜெராக்ஸ் மிஷின்ல பிரிண்ட் அவுட் எடுக்கிற மாதிரியா? சுவிட்ச் தட்டோன்னே அப்படியே பொறந்துருமா என்ன? 10 மாசம் ஆகும்.
ஒரு செகண்ட் கவனம் தவறிடுச்சு. அது பெரிய தப்பா? அதுக்கு இவ்ளோ கேலி பண்றீங்க? கல்யாணம் பண்ணி புருஷன் கூட வாழற ஒரு பொண்ணுக்கு புள்ள பெத்துக்கணும்னு கனவு வர்றது இயல்பு தானே? அதுக்கு ஏன் இப்படி பேசுறீங்க?
கனவு காண்றதெல்லாம் தப்பு இல்லம்மா. ஆனா இந்த குடும்பத்துக்கான வாரிச முதல்ல பெத்து கொடுக்கணும்னு நினைக்கிறியே, அது ரொம்ப பேராசை இல்ல?
நிம்மி, நாம எதையும் குறை சொல்லக்கூடாது, எதையும் கேலியும் பண்ணக்கூடாது. ஆனா சில உண்மையை ஞாபகப்படுத்தலாம். உனக்கு இவளோட அம்மாவை தெரியுமா? அதான் என் பெரியம்மா. அவங்களுக்கு இந்த கண்ணம்மா பிறந்தா அவங்க அம்மா மாதிரியே.
ஐயோ, இப்போ இவளுக்கு ஒரு புள்ள பொறக்க போகுது. அது மட்டும் என்ன, பாரதி மாமா மாதிரி பிறக்குமா? அதுவும் இவள மாதிரி தான் பிறக்கும்.
அஞ்சலி, வெறுப்பேத்துறதுக்காக இப்படி எல்லாம் பேசாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சின்னம்மா உண்மைதானே சொல்றாங்க? அவங்க சொல்றதுல ஏதாவது ஒரு உண்மை இல்லைன்னு சொல்லி பாப்போம். உங்க அம்மா மாதிரிதான் நீ இருக்கன்றதும் உன்ன மாதிரிதான் உன் புள்ள பொறக்குன்றதும் உண்மைதானே? உன்ன மாதிரி பிறந்தா அது உங்க அத்தைக்கு பிடிக்காதுன்றதும் உண்மை.
இவளே எங்க அத்தைக்கு பிடிக்காது. இந்த வீட்ல இருக்க வச்சிருக்காங்களே தவிர இன்னும் மருமகளா ஏத்துக்கலையே. அதுக்கே இவ இந்த ஆட்டம் ஆடுறா. இப்போ இவளுக்கு ஒரு புள்ள பொறக்க போகுது. அது மட்டும் என்ன, பாரதி மாமா மாதிரி பிறக்குமா? அதுவும் இவள மாதிரி தான் பிறக்கும்.
கண்ணம்மா, ஏய் ஏய், ஏன் அழற?
சாரி மாமா, உங்க தூக்கத்தை கெடுத்துட்டேனா? ஒன்னும் இல்லை, நீங்க தூங்குங்க. ஏதோ மனம் விட்டு அழணும்னு தோணுச்சு. நான் வேணா கண்ணு தொடச்சுக்கிறேன், நீங்க தூங்குங்க.
கண்ணம்மா, என்னாச்சு? ஏன் அழற?
அதான் ஒன்னும் இல்லைன்னு சொல்றேன்ல, விடுங்க.
கீழே போனியே, யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல மாமா, விடுங்க.
இதை பாரு கண்ணம்மா, இப்ப சொல்ல போறியா இல்லையா?
இல்ல மாமா, நான் எழுந்து போய் மூஞ்ச கழுவிக்கிறேன். நான் இனிமே அழமாட்டேன். நெருப்புனா என்ன, வாய் வெந்துடுவா போதுன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி நினைச்சுக்கிறேன்.
ஏய், என்ன பாரு, உன்னை யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்க, அது என்னன்னு சொல்லு. அம்மா ஏதோ சொன்னாங்களா?
ஐயோ இல்ல மாமா,
அப்ப அஞ்சலி? அஞ்சலி தான் ஏதோ பேசியிருக்கணும். சொல்லு, என்ன சொன்னா?
அதை விடுங்க மாமா.
இப்ப நீ சொல்றியா இல்லையா? நான் கீழே போய் என்னன்னு கேட்டு வரட்டுமா? இதோ பாரு, நீ அழற அளவுக்கு உன்னை யாராவது பேசினாங்கன்னா அது உன்னோட பிரச்சனை மட்டும் இல்லை, அது என்னோட பிரச்சனை. ஏன்னா நீ என்ன நம்பி வந்திருக்க இங்க. சொல்லு, யார் என்ன சொன்னாங்க? கண்ணம்மா, இன்னொரு தடவை யாரும் பேசாத அளவுக்கு நான் பண்றேன், நீ சொல்லு.
மாமா, நான் சொத்துக்கு ஆசைப்பட்டு இந்த வீட்டுக்கு வரல மாமா. யாரையும் அதிகாரம் பண்ணணும், இந்த வீட்டுல ஆட்சி அதிகாரத்துல நான் இருக்கணும்னு நினைக்கல மாமா.
இப்போ உன்னை யார் அப்படி சொன்னா? சொல்லு, யார் சொன்னா?
மாமா, என்ன சொன்னா கூட நான் கவலைப்பட மாட்டேன் மாமா.
ஏய் ஏந்திரி, ஏந்திரின்னு சொல்றேன்ல, கண்ணை தொடச்சுக்கோ, தொடன்னு சொல்றேன்ல. என்னது இது? யாரோ எதுவோ சொன்னாங்கன்றதுக்காக இப்படி கண்ணை கசக்கிட்டு நிக்கிற? இதோ பாரு, ஒன்னு அழறதை நிறுத்து, இல்ல இறங்கி வா. யார் உன்னை அழ வச்சாங்களோ அவங்கள அழ வைக்கலாம்.
இல்ல மாமா, வேண்டாம். பச்சை மண்ணு அது இந்த பூமியில அழகா ஜனிக்கிறத பொறுக்க மாட்டாங்களா?
என்ன சொல்ற?
நானும் தெரியாம தான் கேக்குறேன். அழகா இல்லாதவங்களோட குழந்தை அழகா இல்லாம தான் பிறக்குமா?
குழந்தையா?
ஆமா மாமா, எனக்கு அழகா குழந்தை பிறக்காதா, அசிங்கமாதான் பிறக்குமா?
குழந்தை பிறக்குமா?
ஆமா மாமா, உங்களுக்கு நான் அசிங்கமான புள்ளையதான் பெத்து கொடுப்பேனா? அது இந்த குடும்பத்துக்கு வாரிசு ஆகாதா? அந்த அஞ்சலியும் நிம்மியும் சொல்றாங்க மாமா.
என்னது, நமக்கு குழந்தை பிறக்குமா? அப்படின்னா உனக்கு உண்மை தெரியாதா கண்ணம்மா?
நான் எவ்வளவு ஆசை ஆசையா பாரதி மாமாவுக்கு பாரதி மாமா மாதிரியே ஒரு புள்ள பெத்து கொடுக்கணும்னு நினைச்சிருக்கேன். இவங்க இப்படி பேசலாமா மாமா?
உங்க அப்பா ஒன்றும் சொல்லியா கண்ணம்மா? என் வாழ்க்கையில எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது நடக்குது. இப்ப என்ன பண்றது? உனக்கு எப்படி நான் அதை சொல்லி புரிய வைப்பேன்? இப்ப இந்த உண்மையை சொன்னா நீ தாங்குவியா? இல்லை சொல்லலாமா? குழந்தை அழகா பிறக்காததுக்கே இவ்வளோ அழறியே, குழந்தையே பிறக்காதுன்னு தெரிஞ்சா என்ன ஆவ?
ஐயோ மாமா, நீங்க மனசு கோணாதீங்க மாமா. அவங்களோட சாபம் நம்மள என்ன பண்ண முடியும்? நான் உங்களுக்கு ஒரு நல்ல அழகான புள்ள பெத்து தரேன். லட்டு மாதிரி பெத்து தரேன்.
இப்ப இவளுக்கு எதுவுமே சொல்ல முடியாது.
உங்க அம்மா மாதிரியே உங்களை மாதிரியே ஒரு புள்ளைய நான் பெத்து தரேன். அதுக்கு நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே உங்க அம்மா பேரை வைங்க மாமா. மாமா மாமா, ஓ மாமா மாமா மாமா, எங்க போறீங்க? ஐயோ.